இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தி இருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைபிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். சீடர்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகத்திலே மனிதர்களை மீட்பதற்காக குழந்தையாக பிறந்தார். அவர் வளர்ந்து மூன்று ஆண்டுகள் பணி செய்தார். அவருடைய பணி வாழ்க்கையின் பொழுது அவரை பேய்களின் தலைவனை கொண்டு இவன் பேய் ஓட்டுகிறான் என்றார்கள். நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்றார்கள். இன்னுமாக இவருடைய தாய் மரியாதானே, இவர் தச்சருடைய மகன்தானே என்று சொன்னார்கள். சொந்த ஊர் மக்கள் புறக்கணித்தார்கள், அவரை நம்ப மறுத்தார்கள். விண்ணிலிருந்து எங்களுக்கு அடையாளம் காட்டும் என்று சொல்லி அவரை சோதித்தார்கள். இன்னுமாக பெரும் தீனிக்காரன் என்றும் பாவிகளோடு நட்புறவு கொள்ளுகிறான் என்று சொல்லி, கடவுளை பழித்துரைக்கிறான் என்று சொல்லி, ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகிறான் என்று சொல்லி காயப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இயேசுவை துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். வார்த்தைகளினால் அவதூறுகளை பரப்புவதன் வழியாக அவர் பெயரை கெடுத்து கொண்டே இருந்தார்கள்.
இறுதியாக அவரை கைது செய்து அடித்து துன்புறுத்தி சிலுவையிலே அறைந்து கொலையும் செய்தார்கள். இந்த அடிப்படையில் தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். இயேசுவுக்கே, பச்சை மரத்திற்கே இந்த நிலை என்றால் பட்ட மரமாகிய நமக்கு என்ன நிலை? அவருடைய வேலையை செய்யக்கூடிய, அவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய நம்மை துன்புறுத்தக்கூடியவர்கள் உண்டு. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் சிலுவையை தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். சிலுவையை சுமக்காமல் நாம் இயேசுவை பின்பற்றவே முடியாது. இதோ இந்த நாளிலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வேதனைகளை, துன்பங்களை கண்டு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம், கலங்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய சிலுவை பாடுகளை உற்று பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலே அவர் பட்ட துன்பங்களையெல்லாம் உற்று பாருங்கள். உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். அவர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் நல்லது செய்கிற பொழுது, கடவுளுடைய வார்த்தையின்படி வாழுகிற பொழுது நம்மை துன்புறுத்துவோர்கள் உண்டு. அது இயேசுவுக்கும் நடந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நமக்கும் உண்டு. ஆனாலும் கூட நாம் இவற்றில் வீழ்ந்து விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது. நாம் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும், தொடர்ந்து இயேசுடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும், தொடர்ந்து இயேசுடைய சீடர்களாய் அவரை பின்பற்ற வேண்டும். நம்முடைய மனதை, நம்முடைய உடலை காயப்படுத்தவர்களுக்கு நாம் அஞ்ச வேண்டாம். மாறாக நம் ஆண்டவருக்கு அஞ்சுவோம். நம் ஆண்டவர் மேலானவர். அவர் ஒரு நொடி பொழுதிலே நம்முடைய துயரங்களையெல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ யாரோ ஒருவர் நம்மை துன்புறுத்துவார்கள் என்று சொல்லி நாம் இவ்வளவு நேரமாக பேசிக் கொண்டிருந்தோமே, நாம் யாரையாவது துன்புறுத்தி கொண்டிருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, நம்மோடு வேலை செய்யக்கூடியவர்களை, நம்மோடு உடன் பயணிப்பவர்களை நம்முடைய சொற்களால், நம்முடைய செயல்களால் நாம் துன்புறுத்தி கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நாமே பல நேரங்களில் மற்றவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மற்றவர்களிடத்திலே ஒரு அடிமை போல் அவர்களை வேலை வாங்கி கொண்டு, அவர்களை பயன்படுத்தி கொண்டு நாம் அவர்களை உதாசீனப்படுத்தி இருக்கிறோம், ஏளனமாய் பேசியிருக்கிறோம். பிறர் இல்லாத பொழுது அவர்களை தீர்ப்பிட்டு இருக்கிறோம், குறை பேசி இருக்கிறோம். பிறர் பெயரை கெடுக்க நாம் மகிழ்ச்சியோடு இருந்திருக்கிறோம். இதோ இந்த நாளிலே நாம் யாரையும் துன்புறுத்த மாட்டேன், நான் கடவுளுடைய வார்த்தையின்படி அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நானும் அன்புக்குரியவனாய் இருப்பேன் என்ற ஒரு உறுதியை எடுத்துக்கொள்வோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, எத்தனையோ நபர்கள் நம்முடைய ஆறுதலுக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய உதவிக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் நாம் துன்புறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நம்மால் ஆறுதல் கொடுக்க முடியவில்லை என்றால், ஒருவேளை நம்மால் நல்லது அவர்களுக்கு செய்ய முடியவில்லை என்று சொன்னால், குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நாம் அவர்களை துன்புறுத்தாமல் பிறருக்கு தொல்லையாக இல்லாமல் இருந்தாலே மேலான ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும். எனவே இதோ இந்த நாளிலே நாம் எந்த ஒரு காரியத்தை செய்கிற பொழுதும் அதன் பின்னாக துன்பம் தொல்லைகள் வரக்கூடும். ஆனால் சோர்ந்து போகாமல் நம் ஆண்டவர் இயேசுவை போல தொடர்ந்து நன்மை செய்வோம், தொடர்ந்து பயணிப்போம். நாம் ஒருபொழுதும் நம்முடைய பெற்றோர், நம் உடன் பிறந்தோர், நம் குடும்பத்தில் உள்ளோர், நம்மோடு இருப்பவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, அவர்களை துன்புறுத்தக்கூடாது. அதற்கான அதிகாரம் நம்மிடத்தில் இல்லை என்பதை உணர்ந்து அன்பின் ஆண்டவரின் பிள்ளைகளாய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நான் எத்தனை பேர் எங்களை துன்புறுத்தினாலும் என்னாலும் உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட நீர் ஆசீர்வதியும். நாங்கள் ஒருபொழுதும் பிறரை துன்புறுத்தாமல் உமக்கு உகந்த அன்பு பிள்ளைகளாய், உதவி செய்யக்கூடியவர்களாய், பரிவோடு இருப்பவர்களாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே எந்த தீய பழக்க வழக்கங்களும் எந்த தீய எண்ணமும் நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைப்பதாக. உத்தரிக்க நிலையில் கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும். அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதங்களை அருள் வரங்களை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இதோ தங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடட்டும். திருமண வரன்கள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. இதோ குழந்தை செல்வங்கள் கிடைக்கட்டும். வேலை வாய்ப்புகள் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு இருக்கும்படி ஆசீர்வதியும். நாடுகளிடையே போர்கள் நீங்கி அமைதி சமாதானம் நிலவுவதாக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.